சொந்த நாட்டிலிருந்து வேறு நாடுகளுக்கு போய் வாழணும்னு ஆசைப்படுற பெரும்பாலானவருடைய கனவு தேசம் யூகேவா இருக்கும். ஆனா அப்படி விரும்பி போற யூகேல இருந்து பல பேர் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி நான்காயிரம் இந்தியர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நாற்பத்தி ஐயாயிரம் இந்திய மாணவர்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம். இப்படி விரும்பி போன யூகேயிலிருந்து ஏன் மாணவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள்? இதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது யூகே அரசாங்கத்தினுடைய புதிய நடைமுறைகளாக இருக்கின்றது. பெரும்பாலான சர்வதேச மாணவர்கள் வெளியேறுவதற்கான காரணம் மாணவர்களுடைய குடும்பத்தை யூகேக்குள்ள அழைத்து போவதில் மிகப்பெரிய சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் ஸ்கில் ஒர்க் விசாவோ இல்லாட்டி ஃபேமிலி விசாவோ இருப்பவர்களுக்கு அவர்களுடைய வருமான வரம்பு என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வடைந்திருக்கிறது. இதன் மூலமாக சொந்த குடும்பத்தை நாட்டுக்குள்ள கொண்டு வருவது ஒரு சிக்கலான நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் பெரும்பாலான இந்திய மாணவர்களுக்கு யூகே போய் படிப்பது என்பதை காட்டிலும் அங்கேயே போய் படிச்சு முடிச்சதுக்கு பிறகு அங்கேயே செட்டில் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு இது பெரிய முட்டுக்கட்டையை போடுகிறது. ஏனென்றால் வருமான வரம்பு அதிகரிப்பதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களை யூகேக்குள்ள கொண்டு வருவது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலான நிலையை தோற்றுவித்ததன் காரணமாக இந்த பாதையை பயன்படுத்துவதற்கு இதற்கு இங்க போய் படிக்கிறதுக்கு பதிலாக வேறு நாடுகளை தெரிவு செய்யலாம் என்று அவர்களுடைய பாதைகள் வேறு நாடுகளை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆனால் இது இந்திய மாணவர்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லாமல் இது யூகேனுடைய கல்வித்துறைக்கே மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், பெரும்பாலும் யூகேயை பொறுத்தவரையில் சர்வதேச மாணவர்களுடைய கட்டணம் அதிகம். அதாவது உள்ளூர் மாணவர்களுக்கு அறவிடப்படுகின்ற கட்டணத்தை காட்டிலும் சர்வதேச மாணவர்களுடைய கட்டணம் என்பது பெரும்பாலானது அதிகமாகவே இருக்கும். காரணம், சர்வதேச மாணவர்களுடைய கட்டணத்தை வைத்துக் கொண்டுதான் அங்கிருக்கின்ற ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் பெரும்பாலும் இயங்குகின்றது. எனவே இதன் மூலமாக சர்வதேச மாணவர்கள் வெளியேறுவதன் காரணமாக யூகேனுடைய கல்வித்துறையில ஒரு யூனிவர்சிட்டியினுடைய ஊழியர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளங்கள் இல்லாவிட்டால் வெளிநாட்டு மாணவர்கள் மூலமாக கிடைக்கின்ற வருமானம் அவர்களுக்கு இல்லாமல் போறதன் காரணமாக பல கல்வி நிறுவனங்கள் இயங்க முடியாத ஒரு சிக்கலான நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. சிறந்த கல்வி நாடு என்ற பெயர் பெற்ற யூகேக்கு இது மிகப்பெரிய தலையீடாக மாறியிருக்கிறது.